விமானத்தில் தனக்கு முன்பாக உணவு சாப்பிட்டதற்காக நடிகர் kapil sharma கோபமடைந்து தனது சக நடிகரான சுனில் குரோவரை அறைந்தது மட்டுமல்லாமல் ஷூவாலும் அடித்துள்ளார். நடிகர் Kapil Sharma the Kapil Sharma show அப்படின்ற ஒரு ஃபேமஸான டிவி ஷோ ஒன்னு நடத்திட்டு வராரு. இந்த நிலையில அந்த டிவி ஷோவோட குழு எல்லாரும் ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. அவங்க அந்த ஷோவை முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தப்போ நடிகர் kapil sharma குடிபோதையில் சக நடிகரான சுனில் குரோவரை அந்த பிளைட்லயே வச்சு அடிச்சிருக்காரு. இதை பார்த்து அந்த பிளைட்ல இருந்த இன்னொரு பேசஞ்சர் ஒருத்தர் அந்த சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது, நாங்க பிளைட்ல வந்துட்டு இருந்தப்போ கபில் ஒரு விஸ்கி பாட்டிலை எடுத்து அதை மொத்தமா குடிச்சிட்டு இருந்தாரு. அவர் விஸ்கி குடிச்சிட்டு இருந்த அப்பவே சிப்பந்திகள் அனைவரும் பேசஞ்சருக்கு உணவு வழங்கிட்டு இருந்தாங்க. kapil sharma குழுவினர் அந்த உணவை வாங்கி சாப்பிட தொடங்கிட்டாங்க. இதை பார்த்த அந்த கபில், நான் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி சாப்பிடலாம் என அந்த குழுவினரை திட்டினாரு. குடிபோதையில் கபில் திட்டிட்டு இருந்ததை பார்த்த சுனில் அவரை சமாதானப்படுத்தினாரு. ஆனா கபில் தன்னோட ஷூவை கழட்டி சுனில் அடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவரோட சட்டை காலரை பிடிச்சு இழுத்து கன்னத்துல பலமுறை அடிச்சுட்டே இருந்தாரு. கபிலின் இந்த செயலை பார்த்த அந்த குழுவினர் அந்த உணவை சாப்பிடுவதை பாதியிலே நிறுத்திட்டாங்க. திருப்பி அந்த சிப்பந்திகளிடமே கொடுத்துட்டாங்க. இந்த கபில் சக பயணிகள் இருக்கிறார்கள்ன்றத கூட பார்க்காம சத்தமா கெட்ட வார்த்தையினால அந்த குழுவினரை திட்டிட்டே இருந்தாரு. சிப்பந்திகள் அவரை அமைதியா இருக்கும்படி சொல்லி கூட அவர் கேட்கவே இல்லை என இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பேசஞ்சர் ஒருத்தர் அதை பற்றி கூறினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.